சாப்பிடுவது ஒன்று, எதை சாப்பிடுவது, எவ்வளவு சாப்பிடுவது, எப்படி சாப்பிடுவது, எத்தனை முறை சாப்பிடுவது. எத்தனை முறை சாப்பிடணும்னா அந்த காலத்தில் நம்ம யோகிகள் சொல்லியிருக்காங்க, ஒரு வேளை உண்பவன் யோகி, இருவேளை உண்பவன் ரோகி நோயாளி, மூன்று ரெண்டு வேளை உண்பவன் இரு வேளை உண்பவன் போகி அனுபவிக்கிறவன், மூன்று வேளை உண்பவன் தான் ரோகி நோயாளி, நான்கு வேளை உண்பவன் நீர் போகி. இதையே அறிவியல் நியூட்ரிஷனல் ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறாங்க, நீங்கள் சாப்பிட்றதுல மூன்றில் ஒரு பங்கு உடலுக்கு போகுது, மூன்றில் ரெண்டு பங்கு எங்களை மாதிரி மருத்துவர்களுக்கு வருது. என்ன நோய் பல வருது, நிறைய மீன் சாப்பிட்றதுனால, தவறான உணவு சாப்பிட்றதுனால. அதனால வந்து அப்புறம் எங்கள் கிட்ட தான் வந்து கவனிக்க வேண்டியிருக்கு. அப்படி வந்து மாட்டிக்கிட்டீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப மோசமாக இருந்துச்சு. இதைத்தான் நம்ம நிறைய பேர் செஞ்சுட்டு ஒரு சளி லேசாக ஒரு சளி இருமல் வந்தால் உடனே உடனே டாக்டர், அவர் தான் இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட், அவர்கிட்ட மூக்குக்கு போய் பார்த்து இன்னும் கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா வலது மூக்குக்கு ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டு, இடது மூக்குக்கு ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டு இன்னும் கொஞ்ச நாள் பார்க்கணும். அந்த மாதிரி நிலைமை சீக்கிரம் வந்துருச்சு கிட்டத்தட்ட. அப்படியெல்லாம் இருக்குது. அதில் இப்போ இந்த உணவை பற்றி என்னன்னா, அந்த திருக்குறளை படிச்ச பின்னாடி அவர் சொன்னார், மாறுபாடு இல்லாத உண்டி அப்படின்னு. இந்த மாறுபாடு இல்லாத உண்டி நான் திருக்குறளை படிச்சுட்டு ஒரு 6-7 ஆண்டுகள் வந்து புலால் உணவு சாப்பிடல. அதுக்கு முன்னே வந்து என்னைக்கும் ஆண்டுல 3 தடவை 4 தடவை சாப்பிட்டேன். அப்புறம் மருத்துவக் கல்லூரிக்கு போகிறேன். அங்கே போய் சைவ விடுதியில் பேர் எழுதிட்டு இருக்கிறேன். ரேகிங் நடக்குது. அப்போ என்னுடைய மூத்த அண்ணன்மார்கள் வந்து எங்கடா எந்த மெஸ்ஸில் சாப்பிட்றேன்? நான் வந்து சைவ மெஸ்ஸில் எழுதியிருக்கேங்க, அங்கே தான் சாப்பிட்றேன். முட்டாள், சைவ உணவில் என்ன சத்து இருக்குது, அதனால எல்லாம் மாமிச உணவு அதில் தான் சாப்பிடணும். நீ வந்து ஒரு மெடிக்கல் சயின்டிஸ்டாக போகிற, அப்படி இருக்கும்போது நீ போய் சும்மா சைவ உணவு சாப்பிட்டுருந்தா அதில் ஃபஸ்ட் கிளாஸ் புரோட்டீன் இல்லை, அது இல்லை, இது இல்லை. அதனால உடனே போய் அசைவ மெஸ்ஸில் சாப்பிடணும். நானும் போய் அசைவ சாப்பிட்டு சரி இதுதான் உண்மையாக இருக்கும் அப்படின்னு போய் எழுதிட்டு இந்த 7 ஆண்டுகள் விட்ட வட்டியும் முதலும் சேர்த்து அந்த வாரத்தில் 2 நாள் குவார்டர் சிக்கன் போடுவாங்க. நான் உடனே எனக்கு குவார்டர் சிக்கனில் பத்தாது, டபுள் சிக்கன் போடணும், எழுதிக்க எக்ஸ்ட்ரா அப்படின்ட்டு அந்த மாதிரி ஒரு ஆண்டு இது. அப்புறம் அவங்க ஒரு 6 மட்டன் பீஸ் கொடுப்பாங்க மதியத்தில், அதையும் சாப்பிட்டுட்டு ஒரு நாளைக்கு 4 முட்டை இத்தனையும் சாப்பிட்டு சாயந்தரம் வகுப்பு விட்டு வந்த உடனே 2 மணி நேரம் ஜிம்மில் அங்கேயே ஹாஸ்டலில் இப்படி எல்லாம் பண்ணி கடைசியில் ஒரு 6 மாதத்தில் பார்த்தா உடம்பு 62 கிலோ, இப்போ 47 கிலோ இருக்கிறேன். 62 கிலோ சாண்டோன், எல்லாருமே சாண்டோ சாண்டோன்னு கூப்பிட ஆரம்பித்தாங்க அந்த அளவுக்கு. இப்படி எல்லாம் இருந்த பின்னாடி அப்புறம் எங்கள் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தேவத்தூர் நாச்சிமுத்து ஐயான்னு அவர் வந்து திருப்பிய உணவு சாப்பிட்டவர். அவர் அரசியலில் அரசியல் கொள்கை, பகுத்தறிவு கொள்கைகள்லாம் வந்து அரசியலில் அண்ணா, பகுத்தறிவில் வந்து பெரியார், உடலியல் உடல் நலம் இதுலாம் வந்து காந்தி இந்த மூணையும் சேர்ந்தவர் அவர். அவர் உடனே சட்டமன்ற இதுக்கு போய் பார்க்க போகிறோம். போன உடனே உனக்கு உடம்பு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு ஒன்றும் சொல்லலை. அங்கே அண்ணா சாலையில் வந்து தலைமை சர்வோதய சங்கம் இருக்குது, அங்கே கூட்டிகிட்டு போனோம்னா 4 காந்தி வந்து உணவுகளை பற்றி எழுதுனா 4 புத்தகத்தை வாங்கி கொடுத்துட்டார், படிச்சுட்டு வா அப்படின்ட்டார். 2-3 நாள் ராத்திரி பகலாக உட்காந்து படிச்சுட்டு போன உடனே என்னப்பா படிச்சியா அப்படின்னாரு. படிச்சேங்க, சைவ உணவு அசைவ உணவு மெஸ்ஸிலேருந்து சைவ உணவு பேர் மாற்றிட்டு அப்படின்ட்டு. அப்படின்னு பரவாயில்ல நல்லது அப்படின்ட்டு. அப்புறம் தினம் கடற்கரை கூட்டிகிட்டு போவார். அப்போ வந்து மொழியை பற்றி, உணவை பற்றி, உடல் நலத்தை பற்றி எல்லாம் பேசிக்கிட்டே போய் வருவார். கூட்டிகிட்டு வந்து அப்போ வந்து அங்கே ஒரு பக்கத்தில் இந்த சுட்ட சப்பாத்தி கடை இருக்குது சேட்டுது, அதில் எங்களையெல்லாம் கூட்டிகிட்டு போய் சாப்பிட வச்சு இந்த மாதிரி தொட்ட உடனே ரெண்டு அதை கலக்க உடனே முழுங்காதீங்க, நல்லா மென்று கூழாக்கணும். அது அப்போ தான் அது ஞாபகத்துக்கு வந்தது. அதாவது drink the solid, eat the fluid. கெட்டி உணவை குடி, நீரை மெல். கெட்டி உணவை குடிக்கிறது என்னன்னா, இப்போ நான் வாழைப்பழம் சாப்பிட்டேன்னா ஒரு வாழைப்பழத்தை நான் வாயில் போட்டு மென்று குடிக்கிற அளவுக்கு, நீர் மாதிரி குடிக்கிற அளவுக்கு 100 தடவை மெல்ல வேண்டும் ஒரு வாழைப்பழம். 4 வாழைப்பழம் சாப்பிட எனக்கு 1 மணி நேரம் ஆகும். அதே மாதிரி எந்த பழம் சாப்பிட்டாலும் ஒரு ஆப்பிளோ மாதுளையோ ஆரஞ்சோ எல்லாம் உரித்து உட்காந்தோம்னா 1 மணி நேரம் ஆகும். சரி, இப்போ இந்த 60 ஆண்டுகளில் முதல்ல வந்து அவரையும் சேர்த்து மாற்றிட்டோம். தேங்காய் மூலமாக ஆரம்பித்தோம். தேங்காயில் வந்து அப்புறம் 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி எனக்கு கண்ணில் ஒரு சின்ன கோளாறு வந்து அப்படி கோடு மாதிரி வரும். சில சமயம் ஒரு வட்டம் மாதிரி அந்த பார்வை அந்த இடத்துல தெரியாது. ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் அப்படி இருக்கும், அப்புறம் மறைஞ்சிரும். அப்போ நான் என்ன நினச்சேன், இந்த தேங்காயில் வந்து அடர் கொழுப்பு சேச்சுரேட்டட் ஃபேட்டுங்கிறது நான் 90 92 விழுக்காடு இருக்குது, அதனால் இந்த கோளாறு வந்திருக்கலாம், கொலஸ்ட்ரால் ஒரு வேலை புரியுதுன்னா. அப்போ அந்த காலத்தில் கொலஸ்ட்ரால்லாம் பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சரின்ட்டு எங்கள் உயிரியல் வந்து வேதியியல் உயிர் வேதியியல் ஆசிரியரை போய் கேட்டால் அதெல்லாம் முடியாதுப்பா, அதெல்லாம் பண்ணுறதுக்கு இப்போ வசதி இல்லை அப்படின்ட்டார். சரின்னு விட்டுட்டு அப்புறம் என்ன பண்ணேன்னா, 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி நானும் அவருமே இதை உணவை தேங்காயை விட்டோம். தேங்காயை விட்டுட்டு அடுத்தது நாள் எதுக்கு போனோம்னா பாதாம்பருப்பு வால்நட், இதான் ஒரு நாளைக்கு முக்கிய உணவு. முதல் நாள் இரவு வந்து ஒரு 30 பாதாம்பருப்பு ஊற வைக்கிறது, ஒரு 10 வால்நட்டு, இதை ரெண்டையும் ஊற வச்சுட்டு அடுத்த நாள் மதியம் காலையில் எழுந்த உடனே இளநீர், நாலு பூரா தண்ணி குடிக்கிறது இல்லை, இளநீர் தான் தோட்டத்தில் இருக்குது, காசு போட்டுலாம் வாங்கி அது கட்டுப்படியாக. ஏன்னா ஒரு நாளைக்கு 6 இளநீர் குடிக்கிறது தான். அவன் அடிவாரத்தில் 50 60 ரூபாய்க்கு விற்கிறான். அதனால் தோட்டத்திலேயே இருக்கிறதுனால தினம் 5 6 இளநீர், தண்ணியே குடிக்கிறது இல்லை. மதிய நேரத்தில் காலையில் இளநீர் குடிச்சிட்டு இடையில ஏதாவது ஒரு மாதுளையோ ஒரு ஆரஞ்சோ அதை மட்டும் சாப்பிட்டுட்டு மதிய நேரத்தில் மட்டும், அப்போ தான் நமக்கு இந்த சர்க்காடியன் ரிதம் உடலினுடைய அமைப்புப்படி எந்த நேரத்தில் கதிரவனுடைய இதையும் வச்சு பார்த்தோம்னா மதிய நேரத்தில் 11 மணிலிருந்து 3 மணி வரைக்கும் தான் கடும் பசி வர்றது. கடும் பசி, துமர பசின்னு சொல்கிறாங்க அந்த மாதிரி. ஆக மதிய நேரத்தில் மட்டும் இந்த ஊற வச்ச பாதாம் பருப்பை தோலை உரித்து கூட வால்நட்டு கூட அது கூட வந்து ஏதாவது ஒரு கெட்டியான ஒரு ஆப்பிள் அந்த மாதிரி ஒரு கெட்டியான பழம், ஏன்னா அந்த வறட்சி இல்லாமல் இருக்க ஒரு 2 ஸ்பூன் தேன், அது தூய்மையான தேன் கிடைக்கிறது. அதை கூட உலகத்திலேயே முதல் கெடாத உணவு அப்படிங்கிறது அண்மையில் வந்து எகிப்து பிரமிடுல உலகத்தில் ஆராய்ச்சி பண்ணி ஒரு தேனை எடுத்துகிட்டு வந்து அந்த மன்னர்களுக்கெல்லாம் அவங்களுக்கு எது பிரியமாக இருந்ததோ அந்த அங்கே வச்சுருப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து ஆராய்ச்சி பண்ணி கார்பன் டேட்டிங் பார்த்ததுல 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வச்ச தேன் கொஞ்சம் கூட கெடாமல் அப்படியே இருக்கு. ஆனால் அந்த மாதிரி தேன் நமக்கு கிடைக்குமா? கிடைக்கவே கிடைக்காது. இங்கே கிடைக்கிற டாபரு, லைன்ஸு, அப்புறம் என்னென்னமோ அப்பர்ஸு என்னென்னமோ கிடைக்குது. இதையெல்லாம் ஒரு வாலண்டரி ஆர்கன் உலக அளவில் இருக்கிறாங்க. எல்லா உணவுகளையும் அங்கங்கே அவங்களா சோதனை பண்ணி இது இதில் கலப்படம் இருக்குன்னு சொல்கிறது. அதுக்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி இங்கே இந்தியாவில் வந்து 13 பிராண்டு லீடிங் பிராண்டை எடுத்து சோதனை பண்ணிட்டு தேன்களை கடைசியில் 13 பிராண்டில் 5 தான் தேருது அப்படின்னாங்க. அந்த 5 தேர்ந்ததுனால என்ன செய்வாங்க அவங்க, கடைசியாக ஜெர்மனில் கொண்டு போய், அவங்க ஜெர்மனில் கொண்டு போய் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. ஜெர்மனில் கொண்டு போய் ஆராய்ச்சி பண்ணும்போது இந்த 5 அடிபட்டு போச்சு, அடிபட்டுருச்சு. ஆக உண்மையான தேன்னா மலைத்தேன் அல்லது நம்ம கொம்பு தேன் தெரியும். சில மரங்களில் வேப்ப மரம், தென்னை மரங்களில் கூடு கட்டியிருக்கோம். அதில் எடுத்தால் எனக்கு சமீபத்தில் ஒருத்தர் இருந்தார், திண்டுக்கல்லுக்காரர், அவர்கிட்ட கேட்டேன், என்ன தேன் வச்சுருக்கு? கொம்பு தேன். கொம்பு தேன் எவ்வளோ இருக்குது? எவ்வளோ வேணாலும், 1 கிலோ வேணாலும் 2 கிலோ வேணாலும் கிடைக்காது. அப்புறம் இன்னொரு நண்பர் அவர்கிட்ட கேட்டால் எவ்வளோ கொடுக்குறேன்னு சொன்னார். 1 கிலோ 2 கிலோ வேணாலும் தரேன்னு சொன்னார். அப்படின்னா அது கொம்பு தேன் இல்லை. ஒரு கொம்பு தேன் கிராம் எடுத்தோம்னா அதிகபட்சம் 200 கிராம் 300 கிராம் அவ்வளோதான் வரும். ஆக இந்த மாதிரிலாம் தப்பிச்சு பிழைக்க வேண்டியிருக்கு. இந்த மலைத்தேன் வந்து ரொம்ப மல்டி ஃப்ளோரல் ஹனின்னு சொல்கிறது. தேன் வந்து ராயல் ஜெல்லிங்கிறது வந்து வாழ்நாளை அதிகப்படுத்துறது. அந்த காலத்தில் மன்னர்களுக்கு சில பேருக்குலாம் அந்த ராயல் ஜெல்லி கொடுத்துருக்காங்க. அதிக வாழ்நாள், நோய் எதிர்ப்பு சக்தி, வாழ்நாள் அதிகப்படுத்துதல், இந்த மாதிரி பல நன்மைகள் உள்ளது ராயல் ஜெல்லி. அந்த தேன்லேயே அந்த தேன் அடையில் பெட்டியில் வாங்கும்போது பார்த்தோம்னா அந்த 3வது நாள் புழு, 2 நாள்லையும் இருக்காது, மூணாவது நாள் இருக்காது. மூணாவது நாள் புழு தான் அது ஒரு செக்ரீஷன் மாதிரி வரும். அதை ஊசி முனையில் தான் எடுக்க முடியும். அப்படி எடுத்து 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 சேர்த்துனா வெளிநாட்டில் அப்படி சேர்க்குறாங்க, பெரிய ஃபேக்ட்ரி வச்சு. அதில் வந்து ஒரு கிலோவே பல லட்சம் ரூபாய் அந்த ராயல் செட்டு, பல லட்சம் ரூபாய். நம்ம நினச்சே பார்க்க முடியாது. ஆக அந்த மாதிரியெல்லாம் மலை தேன் வந்து மல்டிப்ளா பல பூக்கள்ல இருந்து எடுக்கிறது. ஆனால் அந்த தேனுமே இப்போ குடகுல தான் அதிகமாக தேன் கிடச்சிது. அந்த குடகுலேயே இப்போ இந்த காஃபி, டீயில் கேரட்டு, பீன்ஸ் இதெல்லாம் வச்சு அதுக்கு மருந்து அடிக்கிறதுனால அந்த பூவும் கெட்டு போச்சு. அதிலிருந்து தேனி எடுக்கும்போது அந்த தேனுமே கண்டாமினேஷன் ஆகிற மாதிரி பெஸ்டிசைடு, பூச்சிக்கொல்லி, களைக்கொல்லி இதெல்லாம் அடித்தா அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஆக இன்னைக்கு நம்ம வந்து தப்பிச்சு பொழைக்கிறதுங்கிறது உணவுல. எனக்கு ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி வெள்ளை கோயிலிருந்து அந்த காலத்தில் குழந்தைகள் கொண்டு வந்தவர் பழனி வந்தேன்னு பார்த்துட்டு போகிறேன்னு வந்தார். பேசிக்கிட்டே இருந்து கடைசியில் போகும்போது நம்மளுக்கு வேண்டியவங்க நோயாளிகள் அவங்க பெற்றோர்கள்லாம் வந்தாங்கன்னா கடையில் என்ன வாங்க சொன்னாங்க. ஏன் இல்லைன்னா கடையில் விற்கிற எண்ணெய், நான் வெள்ளை கோயிலில் தானே எண்ணெய் கம்பெனி, அங்கே தானே எல்லா காங்கேயம் வெள்ளை கோயில் தானே எல்லா கம்பெனியும் இருக்குது, அதில் அங்கே தானே இருக்கிறாரு. மார்க்கெட்டில் எண்ணெய் விலை அதிகமாக இருந்தால் 50% குரூட் ஆயில் சேர்த்துருவோம். குரூட் ஆயில்னா இந்த பெட்ரோல் தயாரிக்கிறீங்களா வெள்ளையா 50 சேர்த்துருவோம்.
பெட்ரோலியம்
கொஞ்சம் சம்பளம் இருந்ததுன்னா 30-40% சேர்த்துருவோம். அதனால் அதுலேருந்து நான் என்ன சொல்கிறது, இப்போ சில செட்ட ஆரம்பிச்சிட்டாங்க மரச்செட்டு. இந்த மரச்செட்டுக்காரங்க இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா முதல்ல இந்த எண்ணெயை வாங்கி கொஞ்சம் அந்த எசன்ஸை போட்டு வச்சிடறாங்க. நல்லெண்ணெய் வேணுமா, கடலை எண்ணெய் வேணுமா, தேங்காய் எண்ணெய் வேணுமா, எசன்ஸை போட்டு வச்சிடுறாங்க. கொஞ்சம் தெரியாதவங்க போனாங்கன்னா இப்போ தான் நம்ம ஆடியோ செஞ்சு எடுத்துக்கணும். என்ன அதை 60 ரூபாய் 70 ரூபாய் இருக்கும், இது 200 300. அதனால அதை எடுத்து கொடுக்குறது. அதனால தான் நான் எல்லாத்துக்கும் சொல்கிறது, நீங்கள் நல்லெண்ணெய் வேணுமா எல்லாம் வாங்குங்க, காய போடுங்க. கடலை எண்ணெய் வேணுமா கடலையை வாங்க, காய போடுங்க. தேங்காய் பருப்பு காய போடுங்க, எடுத்துகிட்டு போங்க. கண்ணு முன்னால் அப்பா புண்ணாக்கு எடுத்துட்டு எனக்கு எண்ணெய் ஆட்டி கொடு, வாங்கி கண்ணு முன்னால் பார்த்துக்கிட்டே இருந்து எண்ணெய் வாங்க. இதுதான் தப்பிச்சு குறைக்கிறது ஒரு வழி.
மிஷின்ல கூட நின்னா தான் தப்பிச்சு போயிடும்.